ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு வந்து எல்லா காய்கறிகளையும் போட்டு பொங்கலுக்கு வந்து பொங்கலை ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாங்க வேண்டிய காய்கறிகள் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே தக்காளி எல்லாமே வாங்கியாச்சு. எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் வைப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகள், கரும்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போய் ஃபுல்லாகவே வந்து வாங்கியாச்சு. உங்களுக்கு வந்து இல்லை எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வந்து சூப்பராக. அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், பொங்கல் இதெல்லாம் வைப்பாங்க. காலையில் 5 மணிக்கே எழுந்தாச்சு. காலையில் 5 மணிக்கே எழுந்து கடை கடன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு எல்லாமே வந்து பண்ணியாச்சு. உங்களுக்கு எல்லா காய்கறியும் நல்லா வந்து இன்னும் எல்லா காய்கறிகளுமே வந்து வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி போடுவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து வேக வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணணும். கட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் வந்து போட்டு பச்சை மிளகாய் என்ன காய் இருக்கோ அத்தனை காய்கறியும் போட்டுருங்க. தனியாக கொத்தமல்லி, மிளகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை, நிறைய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மசாலா வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு என்ன போடுறீங்களோ அதே போட்டுக்கலாம். கூட வந்து மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது எல்லாமே எடுத்து தனியாக தேங்காய் எல்லாத்தையுமே நல்லா வறுத்து வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அரைச்சிடலாம். கடைசியாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டிருக்கோம். அந்த சாம்பார் வந்து பொங்கல் பண்ண போகிறோம். இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து தொட்டுக்கிட்ட சாப்பிட வந்து சூப்பராக வந்து இருக்கும், டேஸ்ட்டாகவும் வந்து இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது பொங்கல் வந்து பண்ணுறதுனால பொங்கலுக்கு வந்து கூட வந்து பண்ணுறது. இதுக்கு அடுத்து சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா பானையில் வந்து தனியாக வந்து சக்கரை பொங்கல் வச்சாச்சு. அப்புறம் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வடை வந்து பண்ணியாச்சு. வடை வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வடையும் பண்ணலாம், உளுந்த வடை பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வடையை வந்து பண்ணிட்டேன். ஏதாவது ஒரு வடை பண்ணணும் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நானும் அவர் மட்டும்தான் இருக்கோம், நிறைய பண்ண வேண்டாம்னு சொல்லி மொத்தமே ஒரு 5-6 வடை தான் வந்து பண்ணினேன். பாருங்கள், அவ்வளோதான் வந்து பண்ணினேன். மொத்தமே 7 வடை தான் வந்து பண்ணினேன். யாருக்கும் கொடுக்கக்கூடாது, எதிர் வீட்டுக்கு மட்டும் வந்து கொடுத்தேன். ஏன்னா எதிர் வீட்டில் உள்ளவங்க தான் நமக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் எப்போவும் வேணும். நம்ம ஃபஸ்ட்டு சண்டை வந்தாலும் இப்போ அவங்க நல்லா பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இதெல்லாம் ராத்திரியே நல்லா கழுவி துடைச்சிட்டு காலையில் ஃபுல்லாகவே கோலம் போட்டு பூவெல்லாம் வந்து வச்சு உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து வச்சாச்சு. பானையில் பொங்கல், சக்கரை பொங்கல், இதில் வந்து இந்த பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வடையும் வந்து பண்ணியாச்சு. 5 மணிக்கே எழுந்து ரெடியாக இருந்தது. உங்களுக்கு 8:30 9 மணிக்கெலாம் அது முடிஞ்சு போச்சு சீக்கிரமாகவே. ஏன்னா ஒரு இதில் ஃபஸ்ட்டு திருத்தி கடகடன்னு குழம்பு வச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடையை அரைச்சி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே பொங்கல் வச்சுட்டு அதனால் 8:30க்கெலாம் வந்து சாமிக்கு பண்ணியாச்சு. ஒரு முந்திரி பருப்பு, நெய், ஏலக்காய், சர்க்கரை எல்லாமே வந்து எங்கேயாச்சும் மிளகு சீரகம் வந்து பொடி பண்ணி வச்சாச்சு. மணக்க மணக்க சாமி கொடுத்தாச்சு. எல்லோருமே நல்லா இருக்கட்டும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பாருங்கள், பொங்கல் பொங்கியாச்சு பாருங்கள்.
பால் பொங்கியாச்சு.
பொங்கலோ பொங்கல் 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 வழியிட்டது. பொங்கலோ பொங்கல் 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 வழியது இது வழியணும். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ கிழக்காக.
சாமிக்கும் படைச்சிட்டு ஆஃபீஸுக்கும் வந்து அவர் கொண்டு போயாச்சு. இப்போ பூஜையை வந்து பண்ண போகிறோம் பாருங்கள். எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சுருங்கி விட்டா போதும். கரைச்சி விட்டுருந்தா 10 நிமிஷத்தில் ஆயிருக்கும் குக்கரில் வச்சு. அகஜானன பத்மார்க்கம் கஜானன முகிர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் திரிவிக்ரமாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ரிஷிகேசாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் நாரசிம்மாய நமஹ. ஓம் அனிருத்தாய நமஹ. ஓம் சங்கர்ஷணாய நமஹ. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் ராமாய நமஹ. ஓம் ராகவாய நமஹ. ஓம்.
எல்லாருக்குமே வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திரும்ப திரும்ப வந்து சொல்கிறேன், எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும். இன்றைக்குமே அந்த வீட்டில் வந்து பூஜை பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா இருப்போம். நல்லது பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எப்போவுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நினைக்காதீங்க. எது பண்ணாலும் சரி எப்போவுமே நல்லதுன்னு நினைங்க.
ஆனால் வாழியே ஒரு 143 உரைத்தால் வாழியே உயரரங்கற்கே கன்னி யுகங்களித்தால் வாழியே மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியே வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழிய வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ வாழியமா அரங்கநகர் வாழ வாழியவன் தூப்போல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரம் பல்லாண்டு வல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு.